ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கள் சித்தி வீட்டில் தக்காளி செடி வந்து ரோஸ் செடியிலலாம் இடையில இடையில வந்துருந்துச்சு. அதை எடுத்து ஒரு பெரிய தர்மாக்கோலை வந்து வச்சுருந்தோம். அந்த மண்ணை தூக்கிட்டு வரக்குள்ள ரொம்ப வெயிட்டு. இப்போ பாருங்கள், எல்லாமே நட்டு வச்சிட்டோம். இப்போ சரி, அந்த சைடு ஃபுல்லாக ம ரொம்ப செம்மண்ணாக இருந்துச்சு.
இந்த மாதிரி இருந்துச்சு. சரி, அதெல்லாம்
அதனால அதெல்லாம் ஓர்ஸாக எடுத்து கூட்டி விட்டுடலான்னு சொல்லி எல்லாத்தையும் கழுவி விட்டுட்டோம்.
பாருங்க, நாங்க புதுசா ஒரு கார்டன்.
இப்போ என்னென்ன செடி வந்து நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மருதாணி செடி இருக்குது எங்கள் வீட்டில். அப்புறம் மிளகா செடி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
அது ஒவ்வொன்றா எடு பாப்பா. அப்படியே ஷிஃப்ட் பண்ணிடலாமா?
ம் இதில் வந்து ம மிளகா செடியும் புதினாவும் வந்து வந்திருக்கு.
ம் இது முதல்ல அதை வச்சுக்கலாம், அதை வச்சுக்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி செடியை அந்த மூலையில் கொண்டு போய் வச்சிடலாம்.
வாங்க, எங்க வீட்டின் வரவேற்பு, இன்னைக்கான வரவேற்பு.
இப்போ வாங்க, எப்படி தூக்கிட்டு
ஸோ தூக்க முடியுமா என்னன்னு தெரியல. நான் என் தங்கச்சி எவ்வளோ கஷ்டப்பட போறோம். தூக்கு தூக்கு தூக்கு.
பார்த்து
எப்படி
இப்படி வச்சுக்கலாமா?
ஆமா, நானும் தானே ஒரு ஐடியா.
ம்.
இப்போ பாருங்க, இந்த மூலையில வந்து தக்காளி செடி வந்து வச்சாச்சு. இப்போ அடுத்து ஒரு ஒரு செடியா வைக்கலாம். தக்காளி செடி பக்கத்துல ரோஸ் செடி வச்சிடலாம்.
இது வச்சுக்கோ.
இது இந்த இது பேர் என்ன?
தூதுவளை.
தூதுவளையா?
தூதுவளை இல்லை, திணிச்சு பச்சலை.
ஆ, தூச்சி பச்சலை, சாரி
துணிச்சு பச்சலை. சாரி ஃப்ரெண்ட்ஸ், துணிச்சு பச்சலை செடியை தக்காளி பக்கத்துல வச்சிடலாம்.
பச்சலை. ஸோ தூதுவளை துணிச்சி பச்சலை ஒரே மாதிரி இருக்கு. அதனால எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு வச்சாச்சு.
ஆமா, அப்புறம் தக்காளி செடி வைக்கலாம்.
இந்த ஒரு நாங்கள் இப்போதே தொட்டோம், அப்படியே வாசமா இருக்கு. சென்ட்டு கூட இப்படி வணக்காது.
அடுத்து மருதாணி.
இப்போ அதுக்கு அடுத்து நம்ம மருதாணி செடியை வச்சிடலாம்.
மருதாணிலையும் துணிச்சி பச்சலை வந்துருச்சு. ஸோ இதை நாங்கள் வந்து பாரதி நகர்ல இருந்த செடி துணிச்சி பச்சலை அந்த விதை பட்டு பார்த்தீங்கன்னா வந்து
தள்ளியே வை பாப்பா, ஒட்டி ஒட்டி வைக்காத.
அந்த விதை பட்டு பார்த்தீங்கன்னா வந்துருந்துச்சு.
வந்து கேப் விட்டு
எங்க சித்தியும் விட்டாங்க, வரது செடியெல்லாம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு
இப்போ அதுக்கு அடுத்து மிளகா செடியையும் புதினா செடியையும் வச்சிடலாம்.
வச்சாச்சு. இந்த கேப்ல வந்து ரோஸ் செடி இருக்கு.
அப்புறம் வெங்காய செடி வைப்பீங்க, வெங்காய செடி.
ஆஹா, இங்கே இப்போ அதுக்கடுத்து ஒரு ரோஸ் செடி. இதுல இப்போதான் ஒரு குட்டி வெங்காயம் வந்து வந்திருக்கு.
இந்த ஒரு வெங்காயம் பாருங்க. எங்க சித்தி ஒன்னையுமே வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. எதா இருந்தாலும் செடிகளுக்கு உரம்னு சொல்லி இதுல வந்து போட்டுருவாங்க பாருங்க. உளுந்து கழுவுன தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி எல்லாத்தையும் போட்டுருவாங்க.
எல்லா தண்ணியும் வந்து இங்க பாருங்க, முட்டை ஓடெல்லாம் நல்லா போட்டுரும்.
அதனாலதான் எங்களுக்கு இவ்வளவு பசுமையா வந்திருக்கு பாருங்க.
நீங்களும் எதையுமே வேஸ்ட் பண்ணாம உங்க வீட்டுல இருக்கிற செடிகளுக்கெல்லாம் போடுங்க, நல்லா உரமா வரும்.
ம், இங்கே வச்சு.
இப்போ இதை தூக்கிட்டு வந்து நம்ம அந்த இடத்துல வச்சிடலாம்.
இப்ப வாங்க, எத்தனை செடி இருக்கு?
அதுக்கடுத்து இன்னொரு ரோஸ் செடி. இது இதுல வந்து ஒரு ரெண்டு ரோஸ்.
இல்லாட்டி இந்த புதினா வாங்கிட்டு வச்சுட்டு ரோஸை கூட நடுவில்.
ஆஹ் அதுதான் நானும் அப்பா அப்பா சொன்னேன்.
ம்.
இரு இரு,
மருதாணியை தூக்கி அங்கிட்டு போடுறா.
ம்.
அதை எடுத்து அங்கிட்டு போடு.
எதை? ரோஸை கூட அங்கிட்டு வச்சிரு.
ரோஸை தூக்கி அங்க போடு.
நடுவில் வை, அந்த இந்த செடிக்கு பக்கத்தில். ஆ, அங்கே வை.
தக்காளி செடி பக்கத்துல.
ம், அங்கே வை. ரெண்டு ரோஸையுமே அங்கேயே வச்சிருங்க. ம்,
ஓ, இப்படியே இருக்கட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து
சரி கண்ணு.
இப்போ பாருங்க, ஒரு ரோஸ் செடியில ரெண்டு ரோஸ் வந்து விட்டுருக்கு.
எத்தனை டப்பா வச்சிருக்கோம்.
இதுதான் இயற்கையின் அம்சங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு ரோஸ் புதினா, ஒரு ரோஸ் ரோஸு, தக்காளி.
ஸோ அது எங்களுக்கு நடக்குது. அவ்வளோ அழகா பூத்து பூத்து
அம்மா
ம்,
குலுங்குது.
பாருங்க, இங்க பாருங்க, நல்லா அப்படியே பட்டன் ரோஸோட ஒரு மீடியம் சைஸ் அழகா.
இங்க பாருங்க, எத்தனை செடி வந்திருக்கு.
இன்னும் பெருசா வரும்.
இங்க ஒண்ணு அப்படின்னா இங்க ஒண்ணு வந்திருக்கு பாருங்க.
இது செவன் டேஸ் ரோஸ்.
இது வந்து ஏழு நாள், ஏழு நாளுமே ஒரு ஒரு ரோஸ் வந்து எங்க வீட்டுல பூக்கும். இது வந்து நேத்து, இது வந்து முந்தா நேத்து பூத்த ரோஸ் அது ரெண்டுமே.
ஸோ ரொம்ப அழகா இருக்கும்.
இப்போதைக்கு இந்த அந்த இதை எடுத்து வை. அந்த எருக்கலாம்பூ செடி எடுத்து இங்கிட்ட வைங்க.
அப்புறம் இந்த தக்காளியில வந்து நாங்க மொச்சை பயிறு போட்டிருக்கோம். அது வந்து வளரும், அதனால அங்கங்க இடையில இடையில
அந்த
இது தக்காளி செடி.
போட்டிருக்கோம்.
இது வந்து துணிச்ச பச்சிலை.
பீஜாங்காய் துணிச்சு பச்சலை.
குழந்தைகளுக்கு தேய்க்கலாம். ஏன் பாப்பா?
ம்
குழந்தைங்களுக்கு தேய்க்கலாம், பெரியவங்களுக்கு பருவு இருந்தா தேய்க்கலாம்.
பருவு இருந்தால் அதெல்லாம் தேய்க்கலாம். அடுத்தது வந்து ரோஸ் செடி, இது ரெண்டுமே. அது புதினா
அம்மா எனக்கும் தேய்க்கலாமா?
ம்,
புதினா செடி,
அம்மா எனக்கும் தேய்க்கலாம்.
தேய்க்கலாம்.
மிளகா, இது வந்து மருதாணி, அவ்வளோதான்.
யாருக்கு வேணா பருவு இருந்தா தேய்க்கலாம்.
இந்த அங்கிட்ட வச்சிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து எத்தனை வாங்கணும்?
ம்,
செடி டப்பாக்குள்ள நிறையா இருக்கு. நான் வேற கிளாஸ் போறேன்.
அதுக்கு இருக்கணுமா வீட்டுல?
நான் நைட்டு வந்து நான் இந்த செடிக்கு காலையில தண்ணி ஊற்றுவேன் டெய்லி வந்துருக்கு எல்லா செடிக்கும்.
அங்கே கூட வச்சிரு. ஒட்டி. ஆ, அங்கே வச்சிரு. இப்படி வை.
அப்புறம் வந்து இந்த ப்ரெஸ் பக்கத்துலயே வச்சுட்டேன்.
ம், ஆ, அப்படி வச்சிரு.
ப்ரெஸ் எட்டுதான் பார்ப்போம். எட்டுது எட்டுதுமா?
சித்தி இது அப்பா சொல்லி கொண்டு போடு.
சரிப்பா.
எட்டுது.